ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் lemon plant இது வரைக்கும் காய்க்கவே இல்லை, பூக்கவே இல்லை, செடி வச்சு 3-4 வருஷம் ஆகுது, இல்லை பூக்கள் வைக்கிது ஆனால் கொட்டி போகுதுன்னா இன்றைக்கி நான் கூட ஷேர் பண்ணியிருக்க இந்த ஒரு ஃபர்டிலைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் இந்த வீடியோவில் சில முக்கியமான டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுவும் சேர்த்து ஃபாலோ பண்ணும்போது இதுக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். lemon plant ரொம்ப சென்சிட்டிவ். நம்ம கொஞ்சம் கேர் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். லெமன் பிளான்ட்டில் ஒரு சின்ன குச்சி காஞ்சதுனால நம்ம அதை அப்படியே விடாமல் உடனடியாக கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா இந்த காஞ்ச குச்சிகள்னால நம்மளோட செடியில் பூச்சி தாக்குதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லெமன் பிளான்ட்டுக்கு ஃபுல் டே சன்லைட்டுன்றது ரொம்ப முக்கியம். இல்லைனா பார்த்திங்கன்னா அதில் பூக்கள் வரவே வராது. அதே மாதிரி லெமன் பிளான்ட்டுக்கு ரொம்ப அதிகமாக நம்ம தண்ணி விடவே கூடாது. மேல் மண் காஞ்சிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம லெமன் பிளான்ட்டுக்கு தண்ணி விடணும். லெமன் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஒரு சாஃப்ட் ப்ரூனிங்ன்றது ரொம்ப முக்கியம். டிப்பை லைட்டாக கட் பண்ணி விடும்போது நியூ க்ரோத் வரும். நியூ க்ரோத் வரும்போது நிறைய புதிய பூக்கள் வரும். இது எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன பேசிக்கான விஷயம் தான். கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம இந்த சின்ன சின்ன விஷயத்தில் கவனமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட செடியோட க்ரோத் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போதுமே உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி லெமன் பிளான்ட்டோட மண்ணை லைட்டாக கிளறி விட்டுருங்க. எல்லா உரமும் ட்ரை பண்ணியாச்சு, ஆனாலும் பூக்கள் வரல, இல்லை பூக்கள் வருது ஆனால் கொட்டி போகுதுன்னா இன்றைக்கி நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த உரம் கொடுத்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம லெமன் பிளான்ட்டுக்கு உரமாக கொடுக்கக்கூடியது படிகாரக்கல். இதில் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம லெமன் பிளான்ட்டில் நிறைய பூக்கள் வர உதவியாக இருக்கும். இந்த உரம் நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்த போகிறோம். ஆனால் உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண் காஞ்சிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுற எல்லா உரமும் என்னோட மாடி தோட்டத்தில் பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கான ரிசல்ட் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இதுக்கான ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா மண் லைட்டாக மாய்ஸ்டாக இருக்கும்போது ஒரு சின்ன துண்டு படிகார கல் எடுத்துகிட்டு அதை நல்லா பவுடர் ஃபார்மில் நுணுக்கி எடுத்துக்கோங்க. இந்த படிகார கல் நம்ம பயன்படுத்தும் போது மண்ணில் ஏதாவது பூச்சி தாக்குதல் இல்லை வேரில் ஏதாவது ஃபங்கஸ் இருக்குது அப்படின்னா அதுவும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். தொட்டியோட ஓரங்களில் சுற்றி தூவி விட்டுட்டு மண் ஈரப்பதமாக இருக்கிறனால தண்ணி வந்து கொஞ்சம் குறைவான அளவுலேயே ஊற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அடிக்கடி பயன்படுத்தாமல் இது மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி ஒரு செடிக்கு ஒரு பிஞ்ச் மட்டும்தான் பயன்படுத்தணும். நம்ம கண்டிப்பாக அதிகமாக பயன்படுத்தவே கூடாது. அடுத்து நம்ம இதுக்கான செகண்ட் மெத்தட் பார்த்துடலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கட்டி உள்ளே போட்டு விட்டுருங்க. ஒரு 4 to 5 செகண்ட்குள்ளே அந்த கட்டியை மறுபடியும் நம்ம ரிட்டன் உடனே வெளியே எடுத்துடணும். இதை இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நம்ம மண் கிளறி விடுற செகண்ட்ஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கட்டி வந்து இந்த தண்ணிக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துட்டு இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி கலக்காமல் 1 லிட்டர் தண்ணி ஒரு செடிக்கு நம்ம அப்படியே பயன்படுத்த போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போதுமே சொல்கிறது தான், நம்ம ஆர்கானிக் உரமே பயன்படுத்தினாலும் அதுக்கான அளவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு செடிக்கு 1 லிட்டர் தண்ணி அப்படியே ஊற்றி விட்டுறலாம். அடுத்து நீங்கள் இந்த செடிக்கு எப்போ தண்ணி விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து மேல் மண் காஞ்சிருக்கும் போது மட்டும்தான் நீங்கள் இந்த செடிக்கு வந்து தண்ணி விடணும்.
இந்த செகண்ட் மெத்தட் வந்து நீங்கள் மண் காஞ்சிருக்கும் போது ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் லெமன் பிளான்ட்டுக்கு என்னென்ன ஆர்கானிக் உரம் பயன்படுத்தலான்ற பதிவு கொடுத்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த கேர் டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறீங்க, கூடவே இந்த உரம் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிளான்ட்டில் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.